விருதுநகர்
விருதுநகர் வாங்க.
வாங்க. விருதுநகரா நீங்க? நீங்க விருதுநகர்ல இருந்து இடது பக்கம் போகக்கூடிய ஒரு கிராமத்தை விட்டு காலில் விட்டுறலாம். இல்லைங்க, நல்ல காலில் விடலாமா? இன்னொரு தரம் மனதை திருத்துங்க.
சாமிகிட்ட நல்லா செலுத்தி கும்பிடுங்க. சாமியை நல்லா நினைச்சு.
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு மகனாக இருப்பவன் வெளிநாட்டில் இருந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் அவன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அந்த எண்ணத்தை திருத்தி அவன் பிரிந்த மனைவியை கொண்டு வந்து சேர்த்து வாழ வச்சிருந்தா போதுமா? காலில் விட்டுறலாம். அவன் மனைவியுடைய மனசை போய் நான் கேட்டேன். உடன் பிறந்தவர்களுடைய எண்ணத்தின்படி போய் இவன் கூட வாழ்ந்தது போதும், நீ வேற வாழ்க்கையை தேடிக்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவ போயிருக்கா. இவனுடைய சான்று, இவனுடைய பணம் அனைத்தும் இப்போ அவளுடைய பொறுப்புல இருக்கு. அதனால இப்போ அவ கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளாங்கிற வேதனையில இருக்கான். அவனை சேர்த்து வச்சு வாழ வச்சா போதுங்களா? வெற்றி ஆயிட்டான். கருப்பசாமிக்கு எனக்கு வயிற்று வலி கூடுதலா இருக்குன்னு சொல்லி வந்தோம். யாருப்பா? உடல்நிலை சரியில்லாம காலில் விட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உட்காரலாம்ப்பா. உன்னுடைய எல்லைக்குள்ள போற வழியில நான் கருப்பசாமியும் அந்த பகுதியில என் தங்கை காளியும் தெய்வமாக குடிகொண்டு இருக்கிறாங்க உன் எல்லையில. உண்மையா? உன் வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு பெண்ணினுடைய ஆத்மா தெய்வமாக வருது. அதை நீண்ட காலம் கும்பிட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை சாமி. ஆனா நாங்க இப்ப பிள்ளைகளோட வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த தெய்வம் இருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியலன்னு ஒரு சந்தேகம் உன் மனசுல இருக்கு. உண்மையா? காலில் வரலாம். இந்த உடல்நிலையில இருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு நான் மருத்துவங்கள் பல பார்த்தேன், ஆனா எனக்கு குணம் கிடைக்கல. அதனால இது மருத்துவத்தை மீறி வேற ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீ மதிமயங்கி இருக்க. அந்த குறைகளை நீக்கி வழிவகுத்து தந்தா போதும்ல. பக்கத்துல நடத்தி தரேன். முதல்ல வயிற்றை காப்பாத்து. இந்தாப்பா, உன் மகனுக்கு ஆவணியில கல்யாணம் நடக்கும். சொந்தத்துல பெண் இல்லை. கருப்பசாமிக்கு கடன்களால் தொழில் நடத்த முடியாத வேதனை பெற்று வந்த மக்கள். ஆமா, ஆனந்தம் ஆனந்தம். என்னம்மா நீ வந்தோடனே இருக்கங்குடியிலிருந்து மாரியம்மா வராள போயிருக்கீங்களாங்க? என்ன சொல்லிட்டு வந்தாங்க போய்? பாத யாத்திரை போறியா? இன்னொருத்தன் காலில் வந்துட்டு வா. வரலாம். உன்னுடைய வீடு சொத்து பத்திரம் சம்பந்தமாக கொஞ்சம் மனப்போராட்டமும் குழப்பமும் நடக்கும். நடக்கா? அங்கே போய் சொல்லிட்டு வந்தீங்க மாரியம்மாட்ட, அந்த காரியம் நடந்துட்டா என்ன செய்வியா? அங்கே போய் போட்டுருவியா? மாற்றம் இல்லையே. இந்த விஷயத்தை முடிச்சு தரேன். வேற என்னடா வேணும்? கொஞ்சம் கண்ணை மூடு. மறைத்து கேட்க வேண்டிய கேள்வியை நீ பப்ளிக்கில் கேட்குற. தனியாக போய் நின்று உங்களுக்கு நான் விளக்கத்தை கொடுக்குறேன். இதில் ஒரு குழப்பம் நடக்கும், உங்களுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். கருப்பசாமிக்கு திருப்பூர், திருப்பூர்.
திருப்பூர் வாங்க. திருப்பூர், திருப்பூர்.
என் மகனுடைய உடல்நிலையை சீர்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க காலில் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன் ஜென்ம பாவ வினையின் காரணத்தினால் உன் பிள்ளைகளுடைய மூளை நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலை மாற்றமாகுமா? ஆவணி வர பொறுமையாக இருந்து திரவிகள் மூலமாகவும் தெய்வ சக்தியின் மூலமாகவும் குணமாகும். அவனை நான் பேச வச்சு தெளிவு பண்ணியிருந்தா போதும்ல? கால் வந்துடும். வரலாம். நீ நடத்தக்கூடிய தொழிலை வளமாக்கி தரேன், கோடிகள் கிடைக்கும். சென்று வந்து வெற்றியுடன் வா. அதே திருப்பூர் எல்லை கல்யாண சம்பந்தமாக கேட்டு வேதனைப்பட்டு வந்தவன். யாருக்குடா தம்பி கல்யாணம்? வா. கையில் என்ன இருக்கா? என்னது அது? கால் வந்துட்டு வாங்க. ரவிச்சந்திரன் நீயா? இது யாருக்காக வந்தாங்க? எதுக்கு? உங்க பையன் ஜாதகம் எது? மூணு பேரை காலில் வந்துடுவாங்க. ஓகே. பால் இருந்தா மூணு பேரும் மூணு குணத்துல வந்து உட்கார்ந்தா எப்படி பேசுறது? ஒரே மனநிலையோட வாங்க பக்கத்துல. அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்காடா? பிடிச்சிருக்கு. அது 9 பொருத்தம் தான் உருப்படியா இருக்கு. புரியுதா? ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கலாம், வெற்றிகரமாக நடக்கும். வேற என்ன வேணும்? இந்த கல்யாணத்தை உங்களை நடத்தி தரேன். அடுத்து பக்கத்தில் வரலாம். அடுத்த உத்தரவு எனக்கு மறுமணம் நடக்குமா நடக்காதான்னு கேட்டு வந்தேன். திருமணமா மறுமணமா? மறுமணம். கால் வந்துட்டோம். அடுத்த கொடுத்தாங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா தம்பி. உன்னுடைய 2 பிள்ளைங்களுக்கும் இன்னொரு வளர்க்கறதுக்கு ஒரு தாய் தேவைப்படுது. நீ ஏற்கனவே பழகிக்கிட்டு இருக்குவா, வாழ்ந்து பிரிஞ்சு போனவா தான். அவளை கொண்டு வந்து சேர்த்தா உன் பிள்ளைகளை நல்லா காப்பாற்றிக்கிடுவா. அதனால் அந்த கல்யாணத்தை நடத்தலாம். சம்மதிக்க வச்சிருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வரலாம்ப்பா. ஐப்பசி மாதம் நடக்கும். ஆமாண்ணா, அந்த வியாபாரத்துக்கு நான் துணை கொடுக்குறேன், உனக்கு கடன் இல்லாமல் காப்பாற்றுறேன். அதே திருப்பூர் எல்லை எங்களுடைய விவசாய காடு சம்பந்தமாக எங்களுக்கு விருத்தியும் தொழிலையும் நடத்தி தரணும்னு கேட்டிருந்தாங்க. ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக கேட்டிருந்தது யாருப்பா? கால் வந்துட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கருப்பராயர்னு ஒரு சாமி வராரு. எங்கப்பா இருக்காரு? பக்கத்தில் இருக்காரா? அதான் அந்த சாமியுடைய பவர் வருது. கால் வந்துட்டு. டாக்குமெண்ட் யார்கிட்ட 2 பேர்கிட்ட இருக்கா? கேட்டுக்கோப்பா. நீ சொல்லக்கூடிய இடத்தினுடைய டாக்குமெண்ட் 2 பேர்கிட்ட இருக்காங்களா? அவன் முந்திட்டான்னா உனக்கு கிடைக்காத. அதனால உன் பக்கத்தில் திரும்பி தந்தா போதுமா? இந்தாடா, ஒரு 100 கோடிக்கு அனுப்பி தங்களேன். நல்லா இருக்கு. இந்தாப்பா. கருப்பசாமிக்கு அப்படியா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? வாமா, காலில் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலை. திருப்பூர் உத்தரவு தான் போய் உட்காந்துக்கலாம். திருப்பூர் உத்தரவு தான் அடுத்து பார்க்கலாம்.
போய் உட்காருங்க ஐயா.
என்னம்மா செய்யணும் உன் பிள்ளைக்கு? நீ பொம்பளையா இருக்கனால நான் எதுவும் பேசல, நீயே சொல்லிக்கா. சொல்லுமா, காலில் வந்துட்டு வா. வரலாம்.
2.25 ஆண்டுகள் உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் மனப்போராட்டம் நடந்திருக்கும். உன் கூட நிரந்தரமா இருப்பாரா இருக்க மாட்டாராங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. இன்னொருத்தருடைய நட்பின் காரணத்தினால் அவருடைய மனம் திரும்பப்பட்டிருக்கு. அந்த நிலைகள் மாறுமா, இல்லை என் நிலை இப்படித்தான் இருக்குமா என்ற குழப்பம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வா. மாறணுமா? பாசமா பற்றறுத்து பாலிக்கும் மாரியனே. உன் வீட்டுக்காரர் உன் மேல விருப்பமுடன் இருக்க வைக்க வெற்றியான வாழ்க்கையை அமைச்சார. பக்கத்துல வா. மனம் திருந்தும், மனம் குழம்பாம இரு, வெற்றி. கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர்,
கோயம்புத்தூர்,
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
பிள்ளையை பற்றியும் இடத்தை பற்றியும் கேட்டு வந்தவங்க. வாப்பா, காலில் விழுந்துப்பா. எங்க பிள்ளையை பற்றி கேட்கணுமா? இடம் எங்க இருக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? உங்களுக்கு. முன்னால வந்து சரியா காலில் விடலை, நல்லா விட்டுவா.
ஏன்னா ஒரு ஆள் வராங்களா?
கொங்குமணி திருநாட்டில்
பேக்கெலாம் ஒரு பேக் மேலே இன்னொரு பேக் வைங்க. பேக்கை தூக்கி பேக் மேலே வைங்க.
ஓனியம்மன் எங்க பாருக்கா?
தள்ளி உட்காருங்க. இவங்க எவ்வளோ நேரம் எப்படி உட்காருவாங்க?
உங்க பக்கமா அது?
உட்கார தானம்மா பக்கத்தில் இருக்காங்க, பார்க்க வேண்டாமா? எவ்வளோ நேரம் உட்கார முடியும்? தள்ளி உட்காருங்க. இடம் இருக்குதாம்மா?
அம்மாவுடைய அருள் காட்டேன். காலில் விட்டுட்டு வா.
பேக்கெல்லாம் பேக் மேலே வைங்க. தள்ளி உட்காருங்க.
நேருக்கு மாற உட்காந்துருக்க. அந்த மைக்கை கொஞ்சம் அங்கே தள்ளி வைங்க.
தள்ளி உட்காருங்க. தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. தாண்டி தான் உட்காருங்க.
உன் பிள்ளைகளுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி சீராக வாழ வச்சு தந்தா போதுமா? இடத்துக்கு என்னடா செய்யணும்? நீதிமன்றத்து மூலமா வழக்கில் வெற்றி வேண்டுமா, பேசி வேண்டுமா? அடுத்த மாதம் பேச்சுவார்த்தை தொடங்கும். நான் உள்ள உட்கார்ந்து உனக்கு நடுநிலை தீர்க்காம தீர்ப்பு தரேன். வெற்றி அடைஞ்சுக்கோ. கருப்பசாமிக்கு மகனை பத்தி பையன் தானப்பா வரலாம்.
வரலாம். எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? பையன் எங்க இருக்கான்? என்ன செய்தான்? கல்யாணம் முடிச்சாச்சா? வருத்தப்படுவியா நான் சொன்னோம்னா? கால் வந்துட்டோம். கண்கள் காணும் கனவினிலே உன் முகம் இருக்கும், காற்றிலாடும் ரோஜா பூ சிவந்தே சிரிக்கும். வர்றான் வர்றான். ஏப்பா அந்த பொண்ணு உன் பையன் கூட வாழுவாளா? ஒரு முடிவு எடுத்துட்டா போதுமா? ஆனா அவன் உன் மனதோட வெறுக்கிறிய, உள்ள குழம்பிக்கிட்டு இருக்கான். புரியுதா? அதனால அவன் மனசை கொஞ்சம் கேட்டு சொல்லுறேன், கண்ணமுடி உட்காரு. அப்படியா? சரி, கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் நல்லா பலமா போடுறா. டேய் தம்பி, அந்த கேரை கொஞ்சம் பலமா போடு, புதுசாக வாங்கி தந்தாங்க. வரலாம். டைவர்ஸ் பண்ணதுக்கு அந்த பக்கம் முடிவு எடுத்திருக்காங்கப்பா. அதனால அவங்களே வேண்டாம்னு சொல்லுவது உன் பையன் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். ஆனால் அவன் கொஞ்சம் பண விஷயமா கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்கான். புரியுதா? அதனால் 3 மாத காலம் அவகாசம் இருக்குது. 3 முறை என்னைய பார்க்கவா, சமாதானமாக நெருக்கி தரேன். வெற்றி. கருப்பசாமிக்கு நீதிமன்ற வழக்கு வாப்பா. குழந்தை சம்பந்தமா யாரு கேட்டு வந்திருக்கான்? வரலாம். யாரு? ஆ, என்ன வேணும்? என்ன பிரச்சனை? காலில் வந்துட்டு குழப்பாது. உன்னுடைய சகோதரர்களை போய் பார்த்தேன்டா. அவங்க வந்து உனக்கு விட்டு கொடுக்கக்கூடிய நல்ல மனநிலைகளில் இல்லை. அதனால் பணம் தான் தரணும்னு நினைக்கிறாங்க. இடம் தர முடியாது. பணம் வேணுமா இடம் வேணுமா? பணம் தான் வாங்கி தருவேன். கால் வந்துட்டு. கருப்பசாமிக்கு ஹரி ஓம். இந்தா பணத்தை பெற்று பெருமையோடு அடுத்த இடத்தை வாங்கி நிம்மதியாக குடும்பத்தோடு ஒதுங்கி வாழு. அதுவே சரியான. கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. என்னப்பா வாழ்க்கை? நீங்க வரலாம். வீடு டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யாரு?
முன்னாடி வாங்க.
முன்னால வாப்பா.
நீங்களா முன்னாடி வாங்க, வழி விடுங்க.
தம்பி, கல்யாணம் யாருக்கு முடிச்சு வைக்கணும்? பிள்ளைன்னா பொண்ணுகிட்ட கல்யாணத்தை பத்தி பேசுனியா? என்ன சொல்லுது? கால் வந்துட்டு வா. ஆடி 22ஆம் தேதி வரை பொறுமையாக இருந்து அதுக்கு பிறகு வரக்கூடிய ஜாதகத்தை பார், அது வெற்றியாக இருக்கும். முடிச்சுட்டாங்க. மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்து போல கருப்பசாமிக்கு அறந்தாங்கி, மறந்தாங்கி இல்லை அறந்தாங்கி. அந்த யாரு டாக்குமெண்ட் சம்பந்தமான ஆள் யாரு? நீங்க வந்துக்கலாம்.
கோயம்புத்தூர்லாம் போய் உட்காருங்க.
எல்லாம் அங்கே போய் உட்காருங்க.
கோயம்புத்தூர் போய் உட்காருங்க.
கோயம்புத்தூர்லாம் போய் உட்காருங்க. போங்க.
கால் வந்து போடா தம்பி.
அறந்தாங்கி மட்டும் வாங்க.
அறந்தாங்கி செந்துரனே, எனக்கு கொஞ்சம் டீ எல்லாம் வாங்கி நல்ல ஜூஸாக வாங்கி. தம்பி டாக்குமெண்ட் எங்கே வச்சிருக்கீங்க? உன் டாக்குமெண்ட்டை படிச்சு பார்த்தேன்டா. உங்க டாக்குமெண்ட் மாதிரியே இன்னொரு ஆளு வச்சிருக்காரு இதே டாக்குமெண்ட். நகல் எடுத்து பார்த்தா நீ கையில் வச்சிருக்கிற டாக்குமெண்ட்டுக்கும் உள்ள இருந்து நகல் வந்ததுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அதனால உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டது வந்து மறுதளிப்பு பண்ணி தப்பாக எடுத்து கொடுத்துட்டாங்க. இதை வச்சு நீங்கள் வேற ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இதில் உண்மையான டாக்குமெண்ட்டை எடுத்து கொடுத்து உங்கள் சொத்தை உரிமையாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வரேன். மறந்தாங்கயா கருப்பசாமிக்கு வரலாம். வேற என்னப்பா வேணும்? இந்த கல்யாணம் வந்து 2026 தான் நடக்கும். அது வரை பொறுமையாயிரு, பையனை விரட்டாத. நிதானம் வச்சுக்கோங்க. இப்போ வேண்டாம், ஆவணியில் வைங்க. பணம் கொடு. பக்கத்தில் வந்து விபூதி வாங்கிக்கா. கருப்பசாமிக்கு காதில் கேட்காத. அறந்தாங்கி பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன். இந்த ஒருமா உனக்கு தான் பட்டுக்கோட்டையை பற்றி நல்லா தெரியுமே. பட்டுக்கோட்டை கல்யாணம் தானே, அங்கே பிறந்தவர் தானே. இன்னொரு தடவை காலில் வந்து வரலாம். உன் பையன் கொஞ்சம் அடங்காத மனநிலைகளோட உன்கிட்ட எதிர்த்து நடந்துக்கிட்டு இருக்கான்டா. இன்னும் சில நாட்கள் அதிகம் வளர்ந்தாம்னா உன்னைய தள்ளி போட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். அதனால அவனை கொஞ்சம் அடக்கி தரணும். அவனை அடக்கணும், உன் மனசையும் கொஞ்சம் அடக்கணும். காலில் வந்துட்டு வா. உன் மேல அன்பா இருக்காளே, அவளை இப்ப என்ன பண்றது? புரியலையா? எனக்கு புரிஞ்ச அளவுக்கு உனக்கு புரியாதா? எப்படி பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உன் பிள்ளை குட்டிகளை நல்லாக்கி தரேன். நீ வச்சிருக்கக்கூடிய ஒரு கடை தொழில் இருக்க, அதில் இடைஞ்செல்லாம ஆக்கி தரேன். நீ நினைக்கிறவ இன்னும் பேசலை, அது சம்பந்தமான மன வருத்தம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா?